வானம் சிவந்து கொண்டிருந்த அந்திவேளை சிவபெருமான் வீராவேசத்துடன் அந்தகாசுரனுடன் போரிட்டுக் கொண்டு கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறை அந்த அரக்கனின் உடல் வெட்டுப்படும் போதும் சிந்திய இரத்தத் துளிகளிலிருந்து ஆயிரம் அரக்கர்கள் பெருகி எழுந்தனர். அந்த போர்க்களம் திகிலூட்டும் காட்சியாயிருந்தது. அப்பொழுது அந்த காசுரனின் உடலிலிருந்து வழிந்த இரத்தத்தில் இருந்து இரு கொடிய அரக்கர்கள் தோன்றினார்கள், சண்டனும் முண்டனும். அவர்கள் இருவரும் அழிவற்றவர்களாக இருக்க வேண்டும் என விரும்பினர். அதற்காக பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தனர். அவர்களின் தவ வலிமைக்கு இறங்கிய பிரம்மதேவர் அவர்கள் முன் தோன்றினார். சண்டனும் முண்டனும் நீண்ட நேரம் யோசித்து தங்களுக்கு மரணம் எப்படி நிகழக்கூடாது என்று திட்டமிட்டனர். இறுதியாக அவர்கள் பிரம்மதேவரிடம் ஒரு விசித்திரமான வரத்தை கேட்டனர். பெண்ணின் கருவில் தோன்றாத கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே எங்களுக்கு மரணம் நிகழ வேண்டும். அவர்கள் கேட்ட வரத்தை பிரம்மதேவரும் அளித்தார். அந்த நொடியிலிருந்து சண்டனுக்கும் முண்டனுக்கும் கர்வம் தலைக்கேறியது. நமக்கு இனி அழிவே இல்லை. பெண்ணின் கருவில் தோன்றாமல் எந்த குழந்தையும் பிறக்கப் போவதில்லை. அப்படியே பிறந்தாலும் ஒரு கன்னிப் பெண் எப்படி நம்மை அழிக்க முடியும் என்று ஏளனம் செய்தனர். தேவர்கள், முனிவர்கள் என அனைவரையும் கொடுமைப்படுத்தத் தொடங்கினர். அவர்களின் அட்டூழியங்கள் எல்லை மீறியது. அப்போதுதான் அன்னை ஆதிசக்தியின் அருளைப் பெற்ற கார்த்தியாய முனிவரையும் அந்த சண்டமுண்டர்கள் அழிக்க முயன்றனர். பொறுமை இழந்த பராசக்தி அந்த அசுரப் படையை வேரறுக்க முடிவு செய்தாள். ஆனால் பார்வதி தேவியால் அவர்களை அழிக்க முடியாது என்பதை அவள் அறிந்திருந்தாள். பெண்ணின் கருவில் தோன்றாத கன்னிப் பெண்ணால் மட்டுமே அந்த அரக்கர்களை வெல்ல முடியும். உடனே பார்வதி தேவி தன் தெய்வீக சக்தியால் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினாள். ஆண் கடவுள்களின் அம்சமாக ஏழு கன்னிப் பெண்களை உருவாக்கினாள். முதலில் சிவபெருமானின் அம்சமாக மகேஸ்வரி தோன்றினாள். பிறகு பிரம்மதேவரின் அம்சமாக பிராமி, திருமாலின் அம்சமாக நாராயணி, முருகனின் அம்சமாக கௌமாரி, இந்திரனின் அம்சமாக இந்திராணி, வராகமூர்த்தியின் அம்சமாக வராகி, யமதர்மரின் அம்சமாக சாமுண்டி என அந்த ஏழு கன்னியரும் அவதரித்தனர். பெண்ணின் கருவில் தோன்றாமல் ஆண் கடவுள்களின் சக்தியுடன் அந்த ஏழு கன்னியரும் தயாரானார்கள். அன்னை பராசக்தி அவர்களை முன்னிறுத்தி அந்த அசுரக் கூட்டத்தையே ஒட்டுமொத்தமாக அழித்தாள். சண்டனும் முண்டனும் அந்த ஏழு கன்னியரின் சக்தியால் மாண்டனர். போர் முடிந்ததும் அந்த ஏழு கன்னியர்களும் சிவபெருமானின் ஆசியுடன் பூலோகத்திற்கு வந்தனர். தென்னகத்தின் திருவரங்கம் என்னும் திவ்ய தேசத்தில் வேளான் என்ற சிறுவன் பிறந்தான். பிறக்கும்போதே அவனிடம் தெய்வீக அம்சம் ஒளிர்ந்தது. அந்த ஊர் மக்கள் எந்த நற்காரியம் செய்தாலும் பலகாரமோ அறுசுவை விருந்தோ திருமண வைபவமோ வேளானிடம் ஒரு வார்த்தை சொல்லித்தான் ஆரம்பிப்பார்கள். அப்படி சொல்லத் தவறினால் அந்த உணவெல்லாம் கசந்து போகும், புழுக்கள் நெளியும். பசுக்கள் கன்று என்றால் கூட அவனிடம் சொல்லிவிட்டுத்தான் பால் கறக்கச் செல்வார்கள். இல்லையேல் பால் இரத்தமாக மாறிவிடும்.
அப்படிப்பட்ட மகிமை பொருந்திய வேளான் வளர்ந்து வாலிப வயதை அடைந்தான். கண்ணனூர் என்ற அழகிய ஊரில் குப்பாயி என்ற பெண்ணை மணந்து சந்தோஷமாக வாழ்ந்தான். ஆனால் அவன் வாழ்வில் நடக்கவிருந்த விதியின் வினோதத்தை அவன் அறியவில்லை. ஒரு நாள் வேளான் தன் மனைவி குப்பாயியை அவளது தாய் வீட்டில் விட்டு வருவதற்காக கண்ணனூருக்கு புறப்பட்டான். திரும்பி வரும் வழியில் கட்டாண்டம்பட்டியில் ஒரு துயரமான காட்சி அவனை எதிர்கொண்டது. ஊரின் முன்சீப்பின் ஒரே மகன் கொடிய பாம்பின் விஷத்திற்கு இரையாகி இறந்து கிடந்தான். குழந்தையின் மரண ஓலம் கேட்டு இறங்கிய வேளான் அந்த பிஞ்சு குழந்தையை மெல்லிய துணியால் மூடி கறந்த பசும்பாலை வரவழைத்தான். பின்னர் அந்த பாம்பை அழைத்தான். ஒரு கட்டளையிட்டு ஒரு மந்திரம் சொல்லி விஷத்தை உறிஞ்சி எடுக்கச் சொன்னான். அந்த விஷப்பாம்பு வேளானின் காலடியில் பணிந்து அவன் அளித்த பாலை அருந்திவிட்டுச் சென்றது. அந்த சிறுவனின் விஷத்தை உறிஞ்சி எடுத்து. இதைக் கண்ட முன்சீப்பும் ஊர் மக்களும் வியப்பில் ஆழ்ந்தனர். வேலன் செய்த செயல் காட்டுத்தீ போல் பரவியது. அப்பொழுது அந்த பகுதியில் கொடுங்கோல் ஆட்சி செலுத்தும் அரசன் ஒருவன் இருந்தான். தன்னை தவிர மக்கள் யாரையும் கும்பிடக்கூடாது என்ற எண்ணம் அவனுக்குள் வேரூன்றியிருந்தது. மக்களின் கண்ணீரும் செந்நீரும் அவன் கைகளில் காய்ந்திருக்கவில்லை. சித்திரவதை செய்வதையே தன் பொழுதுபோக்காக கொண்டிருந்தான். அந்த தேசமே அவனைக் கண்டு நடுங்கியது. நரகத்தின் அரசன் என்று மக்கள் அவனை வெறுப்புடன் அழைத்தனர். எங்கு பார்த்தாலும் மரண அமைதி நிலவியது. அந்த நிலையில் வேளாண் சிறுவனை காப்பாற்றியது அரசனின் காதுகளுக்குச் சென்றது. அதிகாரம் தலைக்கேறிய அந்த அரசன் கர்ஜித்தான். என்னையன்றி இந்த மண்ணில் வேறு யாரையும் வணங்கக்கூடாது. வேளானின் புகழ் அவனை உறங்கவிடவில்லை. ஒரு இருண்ட இரவில் வேளானை வெட்டிச் சாய்க்கும்படி தன் வீரர்களுக்கு ஆணையிட்டான். அரசனின் கட்டளைப்படி வாள்கள் மின்னின, ரத்தம் தெறித்தது. வேளானின் உடல் துண்டாடப்பட்டு தரையில் விழுந்தது. ஆனால் அந்த வீரர்கள் கோட்டைக்கு திரும்புவதற்குள் ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. வேளான் மீண்டும் உயிர் பெற்று தன் இல்லத்திற்கு அமைதியாக நடந்து சென்றான். அதை பார்த்த காவலர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இந்த அதிர்ச்சியான காட்சியைக் கண்ட மன்னனும் ஊர் மக்களும் பேரதிர்ச்சியில் உறைந்தனர். அரக்க குணம் கொண்ட அரசனின் கோபம் எல்லை மீறியது. மீண்டும் வேளானை பிடித்து வந்தனர். இம்முறை அவனது கால்களை இரும்புச் சங்கிலியால் கட்டி ஆர்ப்பரித்து ஓடும் காவிரியில் வீசினர். ஆனால் அந்த அரசனின் வீரர்கள் அரண்மனைக்கு திரும்புவதற்குள் வேளான் தன் வீட்டில் குளித்துவிட்டு வந்தவன் போல அமைதியாக உட்கார்ந்திருந்தான். அந்த கல் நெஞ்சம் கொண்ட அரசன் தன் பட்டத்து யானையின் காலால் இடறச் செய்து வேளானை மிதிக்க ஆணையிட்டான். ஆனால் அந்த பெரிய யானை வேளானை நெருங்கியதும் மண்டியிட்டு வணங்கியதே தவிர அவனை மிதிக்க மறுத்துவிட்டது. கடைசியாக வெறி கொண்ட அரசன் வேளானை துண்டு துண்டாக வெட்டி ஊர் நுழைவாயிலில் தோரணமாக தொங்கவிட்டான். அந்த கொடூரமான காட்சியைக் கண்டு மக்கள் கதறி அழுதனர். ஆனால் அந்த தோரணம் சில நொடிகளில் மறைந்து வேளான் மீண்டும் மனித உருவெடுத்து தன் இல்லத்திற்கு போய்ச் சேர்ந்தான். அந்த தெய்வீக சக்திக்கு முன் ஆணவமும் அதிகாரமும் தலைகுனிந்தது.
என்னை கொல்ல உங்களால் ஒருபோதும் முடியாது என்று சொன்னான் வேளான். என் வீட்டுத் தோட்டத்தில் ஒரு வெள்ளரி செடி வளர்ந்து நிற்கிறது. அதில் ஒரு மெல்லிய பிஞ்சு காய்த்துள்ளது. அந்த பிஞ்சுக்குள் தான் என் உயிர் உறங்குகிறது. அதை எடுத்து வந்து என் கழுத்தில் வைத்து ஒரு சிறு குழந்தை தன் சிறு விரலால் கிள்ளினாலும் என் தலை துண்டிக்கப்பட்டு நான் மரணிப்பேன். இதை அறிந்த மன்னனுடனே அவ்வாறே செய்தான். கண்கள் சிவக்க, உதடுகள் துடிக்க அந்த புறத்தின் அமைதி நொடியில் குலைந்தது. வேலனும் மரணித்தான். அந்த செய்தி மின்னல் வேகத்தில் கண்ணனூருக்கு எட்டியது. அந்த செய்தி ஸ்ரீரங்கம் வந்து சேருவதற்கு முன்பே குப்பாயி தன் கணவனின் மரணத்தை உணர்ந்தாள். அவள் எண்ணெயில் நீராடி தன் கருங்கூந்தலை வாரி முடித்து ஒரு எலுமிச்சம் பழத்தை கையில் ஏந்தி தன் கணவனை காண நடந்தாள். ஸ்ரீரங்கம் அடைந்த வேளச்சி தன் உயிரற்ற கணவனின் உடலை கண்டாள். அந்த நொடியில்தான் வேளானின் உண்மையான தெய்வீகப் பிறப்பை அந்த ஆணவமிக்க அரசனும் அந்த மக்களும் உணர்ந்தனர். வேளச்சி தன் கணவனின் பக்கத்திலேயே தன் உயிரையும் அர்ப்பணிக்க முடிவு செய்தாள். உடன்கட்டை ஏறத் துணிந்தாள். சந்தன விறகுகளும் புனிதமான வாழை மரங்களும் அடுக்கப்பட்டன. அதில் தன் கணவனின் உடலை கிடத்தி தானும் அருகே படுத்தாள். தன் கையில் இறுதியாக இருந்த மூன்று பணத்தை பிணம் சுடுபவனிடம் கொடுத்துவிட்டு சாம்பலை மட்டும் எடுத்துச் செல்லச் சொன்னாள். அவன் திரும்பிச் சென்றதும் அந்த சிதை தானாக எரியத் தொடங்கியது. இதைக் கண்ட மக்கள் மரண ஊளையிட்டு அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது பூலோகத்தை நோக்கி வந்த அந்த ஏழு கன்னிப் பெண்களும் கண்ணனூர் கிராமத்தில் மட்டும் அழுகை குரல் அதிகமாக கேட்டதை கவனித்தனர். இதற்கு என்ன காரணம் என்று நாராயணி கேட்க மகேசுவரி பதிலளித்தாள். நாம் சண்டமுண்டரை வதம் செய்தாலும் சில மனிதர்களின் எண்ணங்களை மாற்ற முடியாது. அந்த எண்ணங்கள் அவர்களிடம் பரவி தீய சக்திகளாக உருவெடுத்து அவர்களையே அழிக்கும். அவர்கள் அங்குள்ள குளத்தில் குளிக்கச் சென்றனர். அந்த ஏழு கன்னிப் பெண்களும் அந்த ஊருணியில் நீராடிக் கொண்டிருந்த போது சிவபெருமான் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன் போல அங்கு வந்தார். அவர் ஒரு திருவிளையாடல் புரிந்தார். குளித்துக் கொண்டிருந்த பெண்களின் ஆடைகள் அனைத்தும் கரையில் இருக்க அதை மூட்டையாக கட்டி எடுத்துக் கொண்டார். எப்படி கரையேறுவது என்று அந்த எழுவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவர்களாக ஊருணிக்குள் மூழ்கினார்கள். அதன் பிறகு அவர்கள் எழுந்திருக்கவே இல்லை. ஊருணிக்குள் மூழ்கி அதில் கலக்கும் நீரோடையின் வழியே அருகில் இருக்கும் வனப்பகுதிக்குச் சென்றவர்களுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் தாங்கள் யார் என்பதையும் புரிய வைத்தார். அவர்களுக்கு அங்கேயே தெய்வமாக எழுந்தருளினார்கள். ஊர் பூசாரிக்கு காட்சி தந்து வனப்பகுதியில் தெய்வப் பிறவிகள் என்றும் வேளாண் வேலாச்சி அவர்களுக்கும் தங்களோடு கோவில் எழுப்பும்படியும் கூறினார். மேலும் எங்களை வழிபட்டால் இந்த ஊரை இன்னும் வளமாக்குவோம் என்றும் அருளினார்.
இந்த அதிசயத்தை கேள்வியுற்ற தொட்டிய நாயக்கர் சாமக்கோடாங்கி சாமியார்கள் அந்த தெய்வீக தம்பதியரின் சாம்பலை எடுத்து வைத்துக் கொண்டால் பல சக்திகளை பெறலாம் என்று நம்பி இரவோடு இரவாக அங்கு வந்து அந்த புனித சாம்பலை திருட முயன்றனர். ஆனால் அவர்களால் அந்த இடத்தை விட்டு நகர முடியவில்லை. அவர்கள் கண்கள் தெரியாமல் போனது. காலையில் வேளாளர்களின் உறவினர்கள் அங்கு வந்தபோது அந்த திருடர்கள் மாட்டிக்கொண்டனர். வேளானையும் வேளச்சியையும் தங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்ட வேளாளர்கள் அவர்களுக்கு பிரம்மாண்டமான கோயில் கட்டி வழிபடுவதாக உறுதியளித்தனர். குருடான கண்களை மீண்டும் பெற்று தங்கள் சக்தியை நிரூபிக்க வேண்டும் என்று அந்த நாயக்கர்கள் கெஞ்சினர். வேளானின் கருணையால் அவர்கள் மீண்டும் பார்வை பெற்றனர். அந்த சாம்பலை ஒரு புதிய மண்பானையில் வைத்து கன்னிமார் கோயிலில் பிரதிஷ்டை செய்து கண்ணனூராரும் சிரங்கத்தாரும் அவர்களை தங்கள் இஷ்ட தெய்வமாக வணங்கி வந்தனர். இப்பொழுது அந்த மக்கள் தேனி பெரியகுளம் அருகில் வடுக்கப்பட்டியில் வசித்து வருகின்றனர். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சீரும் சிறப்புமாக திருவிழா கொடுத்து வருகின்றனர். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் வேளாண் வேளாச்சி அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தல புராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரி யா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நான் உங்கள் கிருஷ்ணா.